சிங்கப்பூரில் ஒரு சூப்பர் அப்டேட் தாங்க. சாங்கி ஏர்போர்ட்டில் வந்து அவங்க எப்பயுமே நிறைய அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதில் இந்த வாட்டி அப்டேட் பண்ணது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சன்ஃப்ளவர் தான். உலகத்திலேயே இதுதான் லார்ஜஸ்ட் சன்ஃப்ளவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏர்போர்ட்டில் டிஸ்பிளே பண்ணி வச்சிருக்கிறதுல இதுதான் உலகத்திலேயே லார்ஜஸ்ட் சன்ஃப்ளவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு டைட்டிலும் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு பேர் வந்து ஏ சன்ஃப்ளவர் சோஜன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 5000 வகையான வந்து ஃப்ளவர் எக்ஸிபிஷனில் வந்து சாங்கி ஏர்போர்ட்டில் வந்து 4 டெர்மினல்லையும் இந்த சன்ஃப்ளவருக்கு சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. கண்டிப்பாக போனீங்கன்னா பாருங்கள். இதோட அழகு வந்து அழகாக இருக்குது. இதோட வந்து சாங்கி ஏர்போர்ட்டில் வந்து ஆகஸ்ட் 30லேருந்தே இதோட வேலைப்பாடுகள் ஆரம்பிச்சது. ஆனால் வந்து டிஸ்பிளேல எப்போ வச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 30. செப்டம்பர் 30லேருந்து இந்த சன்ஃப்ளவர் வந்து 4 டெர்மினலையும் சாங்கி ஏர்போர்ட்டில் நம்மளால பார்க்க முடியுது. இது வந்து நம்மளுக்கு ஒரு சூப்பரான டிராவல் எக்ஸ்பீரியன்ஸும் நம்மளுக்கு தருது. நல்லாவும் இருக்கு பார்க்கறதுக்கு. இப்போ இது வந்து எங்கெங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெர்மினல் 1ல வந்து சென்ட்ரல் பீஸா டிரான்சிட் அதுல இருக்கு. டெர்மினல் 2ல வந்து டிபார்ச்சர் ஆல் சென்டர் பப்ளிக் அதுல இருக்கு. அதுலயே வந்து நார்த் செக் இன் ரோல பார்த்தீங்கன்னா 3 அண்ட் 4ல இருக்கு. அதே போல டெர்மினல் 2ல டிபார்ச்சர் நார்த் செக் இன் ரோல பார்த்தீங்கன்னா 9 அண்ட் 10 பப்ளிக்ல இருக்குது. அதே போல டெர்மினல் 3 டிபார்ச்சர் ஆல் சென்டர்ல பப்ளிக்ல இருக்கு. டெர்மினல் 3 டிபார்ச்சர் நார்த் ஜுவல் லிங்க்வேல பப்ளிக்ல இருக்கு. டெர்மினல் 3 கிறிஸ்டல் கார்டன் டிரான்சிட்ல இருக்குது. டெர்மினல் 4 டிபார்ச்சர் ஆல் சென்டர் பப்ளிக்ல இருக்கு. ஹப் அண்ட் ஸ்போக்லயும் இருக்கு. ஸோ சன்ஃப்ளவர் சோஜன் வந்து நம்ம பார்க்கறதுக்கு மட்டும் நல்லா இல்லைங்க. இந்த T3 departure ஹாலில் வந்து நம்மளுடைய டிராவலர்ஸ் வந்து ஒரு என்னன்னு சொல்லலாம், நம்ம அதை பார்க்கலாம், அதை தொடலாம், எப்படி சொல்ல சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதில் சன்ஃப்ளவர் வெறும் ஃப்ளவர் மட்டும் இல்லைங்க. இதில் வந்து என்னென்ன ஃப்ளேவரில் செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சர்வ் யோகட் நம்மளுக்கு தயிர் வகையும் இதில் செஞ்சு அந்த இருக்க அங்கே ஒரு கஃபேலாம் இருக்கும் இல்லைங்களா, அங்கே வந்து நம்மளுக்கு ட்ரீட்டாக கொடுக்குறாங்க. சன்ஃப்ளவர் பட்டர், அதே போல் மைல்ட் டேஸ்ட் ஆஃப் ஸ்வீட்னஸ். இங்கே பாருங்க, இதுவும் வந்து சாங்கி ஏர்போர்ட்டில் இருக்க ஒரு சூப்பரான அற்புதம் தான். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குறதுக்கே கண்ணுக்கு நல்லா குளிர்ச்சியாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் அந்த சைடு போனீங்கன்னா பாருங்க. அதே போல் வந்து ஒரு சன்ஃப்ளவர் வந்து நம்மளுடைய சூழலுக்கு ஏற்றவாறு தன்னை மாற்றிக்கொள்ளப்பட்ட சன்ஃப்ளவர் தான் இது. அப்படிதான் வந்து ரொட்டேட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த டெர்மினல் 2ல நீங்க பார்க்கும்போது இந்த ரொட்டேட் வந்து 5 மீட்டர் சன்ஃப்ளவர் இருக்கு. 5 மீட்டர் சன்ஃப்ளவர் வந்து டெர்மினல் 2ல வச்சிருக்காங்க. அது கண்டிப்பாக பார்க்கணும். அது எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு கல்ச்சுரல், நம்மளுக்கு என்ன கல்ச்சுரல், அந்த சன்ஃப்ளவர் வந்து எவ்வளோ வந்து என்விரான்மெண்டலுக்கு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே வந்து நம்மளுக்கு அது வந்து சொல்லியிருக்கிறாங்க. சன்ஃப்ளவரில் வந்து என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெட்டி பியர் கூட சன்ஃப்ளவரில் பண்ணியிருக்கிறாங்க. பென்சிலேருந்து, கோஸ்டர்லேருந்து, மேக்னெட்டு, பவுச்சு, இது எல்லாமே வந்து சன்ஃப்ளவரில் செஞ்சு அங்கே விற்கிறாங்க. இது எல்லாமே சாங்கி ஏர்போர்ட்டில் நம்ம பார்க்க முடியும். இப்போ இந்த ஃப்ளவர் எக்ஸிபிஷன் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, 5000 வகையான ப்ளூம்ஸ், அது எல்லாமே சாங்கி ஏர்போர்ட்டில் 4 டெர்மினல்லையும் நம்மளால பார்க்க முடியும். இதோட அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே சூப்பர்பாக பண்ணியிருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து சாங்கி ஏர்போர்ட்டில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இப்போ புதுசாக அப்டேட் பண்ணியிருக்க இந்த சன்ஃப்ளவர் எக்ஸிபிஷனை போய் பாருங்கள்.
இது வந்து என்விரான்மெண்டலுக்கு வந்து என்விரான்மெண்டல் தகுந்தபோல டேர்னிங்கு. இது வரைக்கும் ஏர்போர்ட்டில் இதான் ஃபஸ்ட் டைம்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக மறக்காமல் போய் பார்த்துட்டு வாங்க சாங்கி ஏர்போர்ட்டில். அதில் வேற
சாங்கி ஏர்போர்ட்டை சுற்றியுமே சூப்பராக இருக்கும். அதில் வந்து என்ட்ரன்ஸ் வந்து அந்த நீர்வீழ்ச்சி போல் வச்சுருப்பாங்க. நீர்வீழ்ச்சின்னா வாட்டர் ஃபால்ஸு இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். அதுக்குள்ளார என்ட்ரன்ஸ் வச்சுருக்காங்க. அதோட அனுபவமுமே டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், சூப்பர்பாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
என்ட்ரி எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த என்ட்ரி வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக எப்படி பார்க்கவே வந்து அவ்வளோ கண்ணுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்ணுக்கு நல்ல விருந்துன்னு சொல்ல.
ஏர்போர்ட்லேயும் ரெக்யர்மெண்ட் இருக்கும். நான் கண்டிப்பாக சொல்கிறேன் என்னென்ன ஆட்கள் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு. வீடியோவை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து அப்டேட் வரும்போது நான் கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.